வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அவர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னா, அவர் பேரில் வந்து ஒரு எட்டு சென்டில் நத்தம் காலிமனை இருக்குது. அந்த நத்தம் காலிமனைக்கு இது வரைக்கும் அவர்னால் வந்து பட்டா வாங்க முடியல. அந்த பட்டா வாங்கணும் அப்படின்னா அவருக்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், அதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து தந்தை, பி என்பவர் வந்து மகன். இந்த ஏ என்பவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எட்டு சென்ட் அளவுள்ள காலி நத்தமனையை வந்து அவருடைய மகன் பெயரில் வந்து இனாம் செட்டில்மெண்ட் வந்து எழுதி வைக்கிறாரு. அவருடைய மகன் இந்த பி என்பவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அப்பா கொடுத்த அந்த இனாம் செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் அந்த எட்டு சென்டையும் அவருடைய அனுபவத்தில் வைத்திருக்கிறாரு. ஒரு காலம் கடந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த எட்டு சென்டில் நாலு சென்டில் வந்து வீட்டை கட்டுறாரு. மீதி நாலு சென்டை வந்து அவருடைய அனுபவத்தில் இன்றைக்கும் அவர் வந்து வைத்திருக்கிறாரு. இந்த நாலு சென்டில் வீடு கட்டியிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு மட்டும் வருவாய்த்துறை மூலியமாக அவர் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணுறாரு. ஆனால் வருவாய்த்துறை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து நாலு சென்டில் வீடு கட்டியிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பட்டா கொடுக்காம ரெண்டு புள்ளி அஞ்சு, அதாவது ரெண்டரை சென்ட்டுக்கு மட்டும்தான் அவருக்கு வந்து பட்டா கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை சென்ட்டுக்கு வந்து அவருக்கு வந்து பட்டா கொடுக்கல. அந்த வீடு கட்டிருக்கக்கூடிய அந்த நாலு சென்டில் ரெண்டு புள்ளி ஐந்து ரெண்டரை சென்ட்டுக்கு ஒரு சர்வே நம்பரும், அந்த ஒன்று புள்ளி ஐந்து அதுக்கு வேறு சர்வே நம்பரும் பிரிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு புள்ளி ஐந்து சென்ட்டுக்கு மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து பட்டா வந்திருக்கு. மீதி இருக்கக்கூடிய நாலு சென்ட் வந்து நத்தம் காலிமனையாக அங்கே வந்து காமிச்சிருக்காங்க. இது வந்து எப்போ பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நத்தம் நிர்வாக திட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் ஒரு இடத்த வந்து கையகப்படுத்தி அந்த இடத்த வந்து நத்த மனைகளாக பிரித்து அதை ஏழை எளிய மக்களுக்கு வந்து வீட்டு மனைகளாக கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த நத்த நிலவரி திட்டத்துக்கு பிறகு அதிகபட்சம் கிராமப்புறமாக இருந்தால் மூணு சென்டும், நகர்ப்புறமாக இருந்தால் அதிகபட்சம் ரெண்டு சென்டும் தான் கொடுப்பாங்க. இதுதான் அந்த நத்த நிலவரி திட்டத்தில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான அம்சம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நத்தம் காலிமனை தான். ஆனால் அவருடைய அப்பா ஏ என்பவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி அவர் பேரில் வந்து பட்டா, அதாவது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமும் பதிவுத்துறை சார்ந்த ஆவணமும் அவர் பேரில் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பி என்பவர், அதாவது அவருடைய மகனுக்கு வந்து இனாம் செட்டில்மெண்ட்டாக அந்த இடத்த வந்து கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருவாய்த்துறை வந்து அவருடைய எட்டு சென்ட்டுக்குமே பட்டா வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் வீட்டுக்கு வீடு கட்டியிருக்கக்கூடிய நாலு சென்ட்டுக்கும் கொடுக்காமல் அந்த வீடு கட்டியிருக்கக்கூடிய ரெண்டு புள்ளி ஐந்து, அதாவது ரெண்டரை சென்ட்டுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மீதி ஒன்றரை சென்டை வந்து நத்தம் காலிமனையாக காமிச்சிருக்காங்க. அதாவது இன்றைக்கும் அந்த இடம் வந்து அவருடைய அனுபவத்தில் தான் அந்த எட்டு சென்ட்டுமே இருக்குது. இதை எப்படி அந்த எட்டு சென்ட்டுக்கும் அவர்னால் வந்து பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அவர் அந்த எட்டு சென்ட்டுக்குமே வாங்க முடியும். எப்படி வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அப்பா பெயரில் அந்த டாக்குமெண்ட் எல்லாம், அதாவது பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்கள் எல்லாமே சரியாக இருந்து அதன் அடிப்படையில் அவருடைய மகன் பேருக்கு வந்து அவர் வந்து இனாம் செட்டில்மெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த எட்டு சென்ட்டுக்குமே நத்தம் காலிமனையாக இருந்தாலும் சரி அல்லது அரசு புறம்போக்கிடமாக இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு அவரால் வந்து பட்டா வந்து எட்டு சென்ட்டுக்குமே வாங்க முடியும். ஆனால் அரசு வந்து அவருக்கு வந்து ரெண்டரை சென்ட்டுக்கு தான் பட்டா கொடுத்துருக்காங்க. மீதி இடம் எல்லாமே அவருடைய அனுபவத்தில் தான் தற்போது இருக்கிறது. இந்த எட்டு சென்ட்டுக்கும் பட்டா வாங்கணும்னா அதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது Natham settlement G O number நூற்றி இருபத்தி ஒம்பது பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து சென்ட் வரை நத்தம் பகுதியில் வந்து அவருக்கு மனைகளாக ஒதுக்கலாம் அப்படிங்கிறதா அந்த ஜிஓ வந்து சொல்லுது. அந்த ஜிஓவுடைய காப்பியை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்குங்க. இப்போது இந்த எட்டு சென்ட்டுமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பட்சத்தில் அந்த எட்டு சென்ட்டுக்கும் அவரால் பட்டா வாங்க முடியுமா வாங்க முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியும். அந்த எட்டு சென்ட்டும் அதாவது அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத நத்தம் காலிமனையாக இருந்து அது முழுக்க முழுக்க அவருடைய அனுபவத்திலிருந்து அந்த அனுபவத்தின் பேரில் அவர் பேரில் வந்து டாக்குமெண்ட் இருந்துச்சு, சரியான டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த எட்டு சென்ட்டுக்குமே அவர்னால் வந்து பட்டா வாங்க முடியும். எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடம் தற்போது எங்கே இருக்கோ அந்த பகுதிக்கு உட்பட்ட கோட்டாட்சியர்கிட்ட வந்து அதற்கான ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு மனு ஒன்று எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி என்னுடைய பேரில் வந்து இனாம் செட்டில்மெண்ட் ஆகிருக்கு, அதன் அடிப்படையில் என்னுடைய அனுபவத்தில் இந்த இடம் வந்து இத்தனை வருஷமாக இருக்குது. இந்த ஜிஓ நம்பர், அதாவது Nattam Settlement G O number நூற்றி இருபத்தி ஒம்பது டேட் வந்து பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து முப்பத்தி ஐந்து சென்ட் வரை நத்தம் காலிமனையாக இருந்தாலும் அவருக்கு வந்து பட்டா கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓவையும் நீங்கள் இதோடு அட்டாச் பண்ணி ஒரு மனு எழுதி கோட்டாட்சியருக்கு வந்து இந்த எட்டு சென்ட்டுக்கும் பட்டா கேட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதன் அடிப்படையில் அவங்க வந்து அந்த இடத்த வந்து விசாரணை பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அதற்கான சரியான ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எட்டு சென்ட்டுக்குமே பட்டா கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த கோட்டாட்சியர் வந்து உங்களுடைய மனுவை வந்து நிராகரிக்கிறார் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாவட்ட வருவாய் அலுவலருக்கு வந்து, அதாவது டிஆர்ஓக்கு வந்து நீங்கள் ஒரு மனு கொடுத்து அந்த அவர் கேட்கக்கூடிய ஆவணங்கள்லாம் அங்கே கொடுத்து அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நத்தம் காலிமனைக்கு வந்து பட்டா வாங்கிக்கலாம். ஒருவேளை இந்த டிஆர்ஓவும் உங்களுடைய மனுவை வந்து நிராகரிக்கிறார் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர் நீதிமன்றத்தில் வந்து ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணி அதன் மூலியமாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக எட்டு சென்ட்டுக்குமே பட்டா வாங்கிட முடியும். அதாவது அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய அனுபவத்தில் தற்போது இருக்கணும். அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ப்ராப்பரான டாக்குமெண்ட் அந்த இடத்துல வந்து உங்கள் பேரில் வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இந்த நத்தம் செட்டில்மெண்ட்டு ஜிஓ நம்பர் நூற்றி இருபத்தி ஒம்பது டேட் வந்து பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டின் படி நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து சென்ட் வரை ஒரு நத்தம் பகுதியில் வந்து வாங்கிக்கலாம்னு இருக்குது. ஆனால் நீங்கள் அனுபவத்தில் தற்போது இருக்கக்கூடிய இடம் வந்து எட்டு சென்ட். இந்த எட்டு சென்ட்டுக்குமே கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நண்பர்களே என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.